Hi bro, hi sister, praise Lord. எப்படி இருக்கீங்க? இந்த ஒரு விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியும், கிறிஸ்துவ ரட்சகராக ஏற்றுக்கொண்ட எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நம்ம எல்லாத்துக்கும் பயப்படுறது, இது ஆகாது, இது முடியாது, இது நடக்காது, நமக்கெல்லாம் இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயம், ரொம்ப பேசி குழப்பறல, வார்த்தைக்குள்ள போயிடுறேன், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ லூக்கா எழுதின புத்தகம் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. உங்களை வாழ்க்கையில உங்களுக்காக ஆண்டவர் என்ன நினைச்சிருக்காரோ அது கண்டிப்பா கூடும், அது கண்டிப்பா ஆகும், அது கண்டிப்பா முடியும், அது கண்டிப்பா நடக்கும். இதுதான் விஷயமே. இது உங்களுக்கு தெரியும்ல, அப்ப ஏன் பயப்படுறீங்க? ஐயோ நமக்கெல்லாம் எதனா வந்துருமோ, நமக்கெல்லாம் இது கிடைக்காதோ, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது, உங்களுக்கு வர வேண்டியது, உங்களுக்கு வரக்கூடாது எல்லாமே அவருக்கு தெரியும். அவரால் எல்லாமே கூடும். அவர் எல்லாத்தையும் கரெக்டாக ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்காரு. So please don't feel about anything. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. புரியுதா? புரியல ரொம்ப திரும்ப தெளிவாக கேட்டீங்கன்னா ரொம்ப தெளிவாக புரியும். அவரால் கூடாது ஒன்றுமே இல்லை. பிரதர் சிஸ்டர், எதை குறித்து பயந்துட்டு இருக்கீங்க, எதை குறித்து கவலைப்படுறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களே இவ்வளோ நேரம், உங்கள்கிட்ட தான் ஆண்டவர் சொல்றேன். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. விசுவாசத்தோட ஒரு ஆமேன் போட்டு ஜாலியாக ஜெபம் பண்ணிட்டு அவரோட கூட ட்ராவல் பண்ணுங்க. அவர் உங்களுக்கு கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். என்னால் எல்லாம் கமிட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன், அல்லேலூயா, லவ் you.